வந்திருக்கின்ற பத்திரிகை நண்பர்கள், சகோதரர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் இயலிசை நாடக மன்றம் சார்பாக என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு உங்களை அழைத்திருப்பதனுடைய முக்கிய காரணம் என்னவென்றால், நம்முடைய தமிழகத்தினுடைய அமைச்சர், முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற கட்டளையை இட்டிருக்கிறார். அதில் தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றம் முக்கிய பங்கு வகிக்க வேண்டும் என்று அரசு கட்டளை பிறப்பித்துள்ளது. அதன் காரணமாக இப்போது நாளை 18ஆம் தேதி, நாளை மறுநாள் 18ஆம் தேதி தமிழ்நாடு முழுக்க 38 மாவட்டங்களிலும் ஒரே நேரத்திலே தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றம் ஒவ்வொரு மாவட்டத்திலும் 100க்கு மேற்பட்ட கலைஞர்கள் பங்கு கொள்ளும் கலை நிகழ்ச்சி அங்கே இருக்கின்ற பூங்காக்கள், மக்கள் கூடுகின்ற இடமாக பார்த்து அங்கே ஒரே நாளில் ஒரே நேரத்திலே நடைபெற இருக்கிறது. இதற்கு அந்தந்த மாவட்ட ஆட்சியர், அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சித்துறையினுடைய நகராட்சி நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு மிக சிறப்பாக இதை நடத்துகின்ற எண்ணத்தோடு இதை நாங்கள் செயல் வடிவில் கொண்டு வருவதற்காக இன்றைக்கு இங்கே இயலிசை நாடக மன்ற வளாகத்திலேயே அந்த விழாவை தொடங்கி இருக்கிறோம். இதில் என்னென்னா, அரசு ரொம்ப நிறைய இந்த 4.5 5 ஆண்டு முடிய போது நிறைய நன்மைகளை, திட்டங்களை வந்து இந்த அரசு செய்திருக்கிறது. இது வந்து தமிழ்நாடு சங்கீத நாடக மன்றம்னு தான் இந்தியா முழுக்க இருக்குது. ஸ்டேட் எல்லா ஸ்டேட்லேயும் இருக்குது. இந்த 1973 வந்து நம்முடைய முத்தமிழர் கலைஞர் முதலமைச்சராக வந்தபோது தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம்னு மாற்றி இந்த பெயரை வச்சார். அதிலிருந்து அது இந்த தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றமாக தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறது. அவர் இருக்கும்போது நிறைய திட்டங்களை உருவாக்கினார். இப்போது நம்முடைய முதல்வர் அவர்கள் அந்த திட்டங்களுக்கு அந்த கலைஞர்களுடைய வாழ்க்கை, வாழ்வாதாரம், அவர்களுடைய பிள்ளைகள், குடும்பம் முன்னேறுவதற்கான எண்ணற்ற திட்டங்களை செய்திருக்கிறார். இதில் குறிப்பாக சொல்லணும்னா, குறைவாக இருந்த நிதியை வந்து அதிகமாக ஒதுக்கீடு செய்தார். ஆண்டுதோறும் 3 கோடி கொடுத்து கொண்டிருந்த திட்டங்களை எல்லாம் வந்து 4 கோடியாக உயர்த்தினார். அதுபோல் ஆடை ஆபரணங்கள் வந்து அந்த கலைஞர்களுக்கு கொடுக்கறது, இசைக்கருவிகளுக்கு கொடுக்கறது, அதெல்லாம் வந்து ஆண்டுதோறும் 500 பேருக்கு 5000 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து அதை வந்து நம்முடைய ஆட்சி தளபதியார் அவர்கள் முதல்வராக வந்தவர்கள் 10,000 அதை மாற்றியிருக்கிறார். இப்படி நிறைய திட்டங்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து வருஷத்துக்கு பென்ஷன் நிதி உதவி, நலிந்த கலைஞர்களுக்கு நிதி உதவி வந்து 2000 இருந்ததை 3000 உயர்த்தினார். ஒவ்வொரு ஆண்டும் 1000 பேருக்கு அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கும்போது முதல்வர் அவர்கள் கேட்டார்கள், எவ்வளோ பேர் கலைஞர்களுடைய பெட்டிஷன் வந்துகிட்டு இருக்குன்னு. மனுக்கள் வந்து வந்துட்டு இருக்குங்க. அதில் பரிசீலனை செய்து மாதம் ஆண்டுதோறும் இவ்வளோ பேர் அனுப்பிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா 500 பேர் அனுப்பிச்சிட்டு இருக்கோம்னு சொன்னோம். அப்போ சொன்னார், எவ்வளோ மனுக்கள் வந்திருக்குன்னாரு. ஒரு 2500 மனுக்களுக்கு மேலே வந்திருக்கு அப்படின்னு. எல்லாமே தகுதி உள்ளதாக இருக்கிறதா, எல்லாமே கஷ்டப்படுற கலைஞர் தான், அவ்வளவு பேருக்கு கொடுத்துருங்க என்று இந்த முறை வந்த மனுக்கள் அத்தனைக்கும் 9 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு வந்து கொடுத்தாரு. அது கலைஞர்களுக்காக. இதில் வந்து இப்போ நாங்கள் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றமும் தமிழ்நாடு நாட்டுப்புற நல வாரியத்திற்கும் நான் தலைவராக இருக்கின்றேன். தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தினுடைய செயலாளராக அம்மையார் அவர்கள் இருக்கின்றார்கள். இப்போ எங்களுக்கு என்னென்னா, அடிப்படையில் இந்த கலைஞர்கள் படுகின்ற துன்பங்களை வந்து உடனடியாக எடுத்து கொண்டு போய் எங்கள் துறை அமைச்சரிடமும் தமிழக முதல்வரிடமும் துணை முதல்வர் சொல்லும்போது அவ்வளவு அருமையாக அதை உடனே வந்து செயல்படுத்துகிறாங்க. அது மாதிரி மிகச் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற மன்றத்தினுடைய பணிகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரே எண்ணத்தோடு தான் இன்றைக்கு உங்களை எல்லாம் சந்தித்து சொல்ல வேண்டும் என்று இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறோம்.